வரக்கூடிய சிவராத்திரி, இப்போ சிவராத்திரி வரப்போகுது. அந்த சிவராத்திரி அன்னைக்கு என்னெல்லாம் இங்கே ப்ரோக்ராம் பண்ணுறோம், இங்கே செய்யப்படக்கூடிய பூஜை உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். என்ன நன்மைன்னா, இது மாதிரி என்ன உலகத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய பூஜை தான் மகாசிவராத்திரி பூஜை. இங்கே பண்ண போகிற இவர் யாருன்னா, பணம் பொருள் செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வம் தான் ஐஸ்வரேஸ்வரர். ஐஸ்வரேஸ்வருடைய ஃபோட்டோ உங்கள் எல்லாருக்குமே அன்னைக்கு இலவசமாக நம்ம தரோம். அதாவது யாகம் செய்து பெரிய பலன்களை பெற போகிறோம். கையோட ஃபோட்டோ உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த படம் ரொம்ப விசேஷமான படம். இது வெளியில் எங்கேயும் கிடைக்காது. வந்து கலந்துங்க, எல்லா கஷ்டமும் நிவர்த்தி அடையட்டும். மகாசிவராத்திரி அன்னையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக ஆகட்டும்னு நான் வேண்டி பிரார்த்தனை பண்ணுறேன். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய சிவராத்திரி, இப்போ சிவராத்திரி வரப்போகுது. அந்த சிவராத்திரி அன்னைக்கு என்னெல்லாம் இங்கே ப்ரோக்ராம் பண்ணுறோம், அந்த நிகழ்ச்சினால் உங்களுக்கு என்னெல்லாம் நன்மைன்னு பார்ப்போம். இங்கே செய்யப்படக்கூடிய பூஜை உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். என்ன நன்மைன்னா, கடன் பிரச்சனை இருந்தால் சரியாகிறது, பண வரவு வர வைக்கிறது, உத்தியோகத்தை பலப்படுத்துறது, தடைப்பட்ட காரியங்கள் சரியாகிறது, கோர்ட்டு வழக்கு பிரச்சனையை தீர்க்கிறது. அதுக்கு அடுத்ததாக வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் சம்பந்தமான அனுகூலம், புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கிய அனுகூலம். இது மாதிரி என்ன உலகத்தில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சரி செய்யக்கூடிய பூஜை தான் மகாசிவராத்திரி பூஜை. இங்கே பண்ண போகிற அந்த மெத்தட். சிவபெருமானுக்கு அலங்கார அபிஷேகம் உண்டு. இங்கே 16 மணி நேரம் தொடர் மகா யாகம். அதாவது என்னைக்கு இதை செய்ய போகிறோம்னா 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 8ஆம் தேதி சிவராத்திரி, மகா சிவராத்திரி வரக்கூடிய 2024 தோ இருக்குது. இன்னும் ஒரு 2, 3 4 நாளில் வந்துடும். அது அன்னைக்கு சாயந்தரம் 3 மணிக்கே யாகத்தை தொடங்கிடுறோம். மறுநாள் காலையில் வரைக்கும் தொடர் மகா யாகம் 16 மணி நேரம் கண்டினியூவாக யாகம் செய்ய போகிறோம். நம்ம வந்து கலந்துங்க. அது போக அபிஷேக அலங்காரம் இதெல்லாம் யார் செய்ய போகிறான்னா வர்றவங்களே தான் செய்ய போகிறாங்க. நீங்களே தான் அபிஷேக அலங்காரம் செய்யணும், நீங்களே தான் வந்து யாகம் செய்யணும். யாகத்துக்கு மந்திரம்லாம் தேவையில்லை. சிவனே சிவனே சிவபெருமானே நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா இல்லைன்னா சிவ சிவாயான்னு சொல்லி நெய்யை விடுங்க, போதும், பார்த்துக்கலாம். எல்லா அனுகூலம் கிடச்சிடும். சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் எப்படி செஞ்சு எப்படி கும்பிட்டாலும் ஏற்றுக்கிறவர் அவர் இல்லை. இந்த இடத்துல யாகமும் அபிஷேகங்களும் உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய 16 மணி நேரம் தொடர் மகா யாகம். நீங்கள் ஆனால் 16 மணி நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் 3 மணிக்கு ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அன்றைக்கி பிரதோஷம் இருக்குது. 3 மணிக்கு ஆரம்பிச்சிடுறோம். நீங்கள் சாயந்தரம் 6 மணி 7 மணி 8 மணி 9 மணி கூட வந்து கலந்துக்கலாம். பூஜையில் கலந்துக்கிறது நீங்கள் அவ்வளோ நேரம் கழிச்சு கூட வந்து கலந்துங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எப்போ கலந்துக்கிட்டாலும் காலையில் வரைக்கும் இருக்கணும். இதுதான் விஷயம். இங்கே விடிய விடிய இருக்கணும். ஆள் இருக்காங்களோ இல்லையோ, நீங்கள் ஒரு ஆள் தான்னாலும் ஒரு ஆள் இருந்து செய்யணும்.
இவ்வளோதான் விஷயம். நீங்களே யாகம் பண்ணலாம், நீங்களே பூஜை பண்ணலாம், நீங்களே எல்லாமே பண்ணக்கூடிய அளவுக்கு இங்கே அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். வந்து கலந்துக்குங்க. வர்ற எல்லாருக்கும் எத்தனை பேர் வந்தாலும், ஒரு ஆள் வந்தாலும் சரி, 9 பேர் வந்தாலும் சரி, 100 பேர் வந்தாலும் சரி, இந்த ஐஸ்வரேஸ்வருடைய புகைப்படம் எல்லாருக்கும் இலவசம். இவர் யாருன்னா பணம் பொருள் செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வம் தான் ஐஸ்வரேஸ்வரர். ஐஸ்வரேஸ்வருடைய ஃபோட்டோ உங்கள் எல்லாருக்குமே அன்னைக்கு இலவசமாக நம்ம தரோம். அதாவது யாகம் செய்து பெரிய பலன்களை பெற போகிறோம். கையோட ஃபோட்டோ உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த படம் ரொம்ப விசேஷமான படம். இது வெளியில் எங்கேயும் கிடைக்காது. அன்னைக்கு பூஜையில் கலந்துங்க. இது எங்கே இருக்குது இந்த இடம் அப்படின்னா, இது காமாக்யா ஆலயம். எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பக்கத்தில் கேளம்பாக்கம்னு ஒரு ரோடு இருக்குது. அந்த கேளம்பாக்கம் ரோட்டில் மாம்பாக்கம் அப்படிங்கிற பகுதியில் பனங்காட்டு பக்கத்தில் தான் இந்த ஆலயம் இருக்குது. ரூட் மேப்பெல்லாம் நீங்கள் நெட்டில் போட்டாலுமே கிடச்சிடும். இங்கே தான் காமாக்யா தேவியோடைய ஆலயம் இது. காமாக்யா தேவி இந்த அம்மனுக்கு தமிழகத்தில் வேறு எங்கேயும் அங்கே ஆலயம் கிடையாது. நம்ம தான் முதல் முதலாக காமாக்யா தேவி கோயில் வச்சுருக்கிறோம். இந்த கோயிலில் தான் இந்த பூஜைகள்லாம் நடக்குது. சிறப்பு மிக்க அம்மன். 51 சக்தி பீடத்தில் ஒரு பீடம் தான் காமாக்யா தேவியோடைய ஆலயம். யோனி பீடம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஆலயத்தில் தான் மகாசிவராத்திரி பூஜை இங்கே செய்ய போகிறோம். வந்து கலந்துங்க. எல்லா கஷ்டமும் நிவர்த்தி அடையட்டும். மகாசிவராத்திரி அன்னையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக ஆகட்டும்னு நான் வேண்டி பிரார்த்தனை பண்ணுறேன். வர்ற எல்லாருக்கும் இந்த படத்தை இலவசமாக நம்ம தரோம். வீட்டில் வச்சு ஃப்ரேம் போட்டு மாட்டிக்கிங்க. அத்தனை அனுகூலம் ஐஸ்வர்யங்கள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.